Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா ஆலு இம்ரானின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது வசனம். என்ன சொல்லுகிறது? வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். விரைந்து செல்லுங்கள், உங்கள் ரப்பினுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். வானங்கள் பூமிகளை விட விசாலமாக இருக்கக்கூடிய தன்னுடைய நெருங்கிய இறை அடியார்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த உயர்ந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். தாமதிக்க வேண்டாம், விரையுங்கள். அன்பர்களே, யாருக்கும் எப்பொழுதும் மரணம் காத்திருக்காது. மரணம் முடிவு முடிவு செய்யப்பட்ட நேரத்தில் அந்த மரணத்தின் தூதுவர் நம்மிடத்தில் வந்து செல்வார். அவரிடத்தில் அவகாசம் கேட்க முடியாது. நான் தௌபா செய்வதற்கு அவகாசம் தாருங்கள், ஒரே ஒரு நன்மையை செய்வதற்கு அவகாசம் தாருங்கள், ஒரு பத்து நிமிடம் எனக்காக வேண்டி பொறுங்கள், இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு இரண்டு சொட்டு கண்ணீர் வெடி வடித்துவிட்டு என் கடந்த காலத்தினுடைய மொத்த வாழ்க்கையை நினைத்து இறைவனின் சன்னிதானத்திலே மன்றாடிவிட்டு வந்து விடுகிறேன் என்று மரண தூதுவரிடத்திலே சொல்ல முடியாது. எனவே விரைந்து போங்கள். அல்லாவின் மன்னிப்பு ரொம்பவும் மேன்மையானது. அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் உள்ளபடியே உன்னதமானது. எனவே அதை பிடித்து இழுப்பதற்கு, அதை நமதாக்கிக் கொள்வதற்கு விரைந்து வாங்கள். இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹுவிடத்திலே ஒரு இளம் வாலிபர் வந்து கேட்பாராம், எனக்கு என்னையால பாவம் செய்யாம இருக்க முடியல, நான் என்ன பண்றது, எங்கிட்டு சுத்தி போனாலும் ஏதாவது பாவம் செய்யணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு என்று சொல்லும் பொழுது ஐந்து விதமான உபதேசம் செய்தார்கள். அந்த ஐந்தில் ஒன்றுதான் இப்படி சொன்னார்கள் அந்த வாலிபரிடத்திலே, உனக்கு முடியுமானால் உனக்கு மரணம் வரக்கூடிய அந்த நேரத்திலே அந்த இஸ்ராயலிடத்திலே நீ அவகாசம் கேட்க வேண்டும். எதற்கு? தௌபா செய்வதற்கு, ரெண்டு ரெண்டு நல்லமல்கள் செய்வதற்கு. ஒரு சில ம ஒரு சில நாட்கள் இல்லை, ஒரு சில மணித்துளிகள் அவரிடத்திலே அவ அவகாசம் கேட்டு தௌபாவையும் செய்து நன்மைகளையும் செய்வதற்கு உனக்கு அவகாசம் கிடைக்கும் என்று நீ நம்பினால், அது சாத்தியம் என்று நீ நினைத்தால் பாவம் செய்து கொள் என்று சொன்னார்களாம். யாருக்குத்தான் முடியும்? லிகுல்லி உம்மத்தின் அஜல் ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅ வலா யஸ்தக்திமூன்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு தவணை உண்டு. அந்த தவணை வந்துவிட்டால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிடம் பிந்தவும் செய்யாது. எனவே விரைந்து வாருங்கள், விரைந்து வாருங்கள். சில பல நிமிடங்கள் தான் நம் வாழ்க்கையை அப்படியே தடமாற்றி விடுகிறது. விரைவு காட்டவில்லை என்றால் எத்தனை பெரிய இழப்புகளை நாம் சந்திக்கிறோம் உலகத்திலே. ஐந்து முப்பது மணிக்கு ரயில் வண்டி புறப்பட தயார் நிலையிலே நிற்கிறது. ஒன்றுமில்லை, வெறும் இரண்டு நிமிடங்கள் தாமதமாக வந்தோம். நாம் போய் சேர வேண்டிய இலக்கிலே அந்த வாகனத்திலே ஏற முடியாமல் அதை தவற விட்டு விட்டோம். கால் மணி நேரம் தாமதம், போர்டிங் போட வேண்டிய அந்த நேரத்திற்கு போகவில்லை. எனவே நம நாம் அங்கே இருக்கிற பொழுது நாம் பறந்து போகக்கூடிய விமானம் நம்மை கடந்து பறந்து போகிறது. காரணம், நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய நேரம் காமன் நேரத்துக்கு முன்னாடி வந்தால் அவங்கள விட்டுருப்போம், நீங்கள் காமன் நேரம் பின்னாடி வந்துட்டீங்க, இந்த விமானத்தில் உங்களால் பயணிக்க முடியாது. பார்க்குறோமா இல்லையா? அப்போ தாமதிப்பதினாலே எவ்வளவு இழப்புகளை நாம் சந்திக்கிறோம். ம்? ஒரு முக்கியமான தேர்வு, நம்முடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை முடிவு செய்யக்கூடிய தேர்வு. அந்த தேர்வுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் பத்து முப்பது மணிக்கு உள்ளே இருக்க வேண்டும் என்பது. ஆனால் நீங்கள் வாகனத்தில் வரும் பொழுது ஏற்பட்ட சாலையிலே ஏற்பட்ட கடுமையான போக்குவரத்து நெரிசல், அதனாலே உங்களால் அந்த குறிப்பிட்ட அந்த பத்து முப்பதுக்கு போக முடியவில்லை. ஐந்து நிமிடம் தாமதமாக போகிறீர்கள். உள்ளே இருக்கக்கூடிய அந்த அறை கண்காணிப்பாளர் சொல்லுகிறார், நீங்கள் பத்து முப்பதுக்கு உள்ளே இருக்க வேண்டும், ஐந்து நிமிட தாமதம், என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, உங்களை அனுமதிக்க முடியாது. இது முற்றிலும் இங்கே போடப்பட்ட விதிகளுக்கு மாற்றமானது. தயவு செய்து அடுத்த வருடம் நடக்கக்கூடிய தேர்வை எழுதி நீங்கள் சென்று கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். எவ்வளவு பெரிய ஏமாற்றம்! விரைவு காட்டவில்லை என்பதினாலே ஏற்பட்ட இழப்புகள் இதுவெல்லாம். எனவே வாழ்க்கையில் சில விஷயங்களை தாமதத்தினாலே கொடுக்க வேண்டிய அந்த அழுத்தமான விரைவை விரைவுத்தன்மையை கொடுக்காததினாலே பல இழப்புகளை நாம் சந்திக்கிறோம். அப்துர் அப்துர் ரஹ்மான் பின் அசீலா அசுனாபிஹியி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் பெருமகனார், நபிகள் நாயகத்தின் காலத்திலே வாழ்ந்தவர். இவர் ஒரு தாபிஇ, யமன் தேசத்தைச் சேர்ந்தவர். யமனிலிருந்து கிளம்பி வந்தார். யாரை பார்க்க? முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வந்தார். நபியை தேடி வந்தார். என்ன ஒரு துரதிருஷ்டம், அவர் பயணித்து மதினாவுக்குள்ளே வந்தார். மதினாவுக்கு வந்தவுடன் அவருக்கு சொல்லப்பட்டதாம், நபிகள் நாயகம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ஐந்து நாட்கள் ஆகிறது என்று சொல்லப்பட்டதாம். ஐந்து நாட்கள் தாமதம் அவர் வாழ்க்கையிலே சஹாபி என்கின்ற அந்தஸ்தையே பெற முடியாமல் போய்விட்டது. வெறும் ஐந்து நாட்கள் தாமதம் அவர் வாழ்வில் கிடைக்கப்பெறாத ஒரு பாக்கியமான சஹாபி என்கின்ற அந்தஸ்தை, கிடைக்க பெறாமலேயே அவர் கைவிட்டு நழுகிவிட்டது. ஆமாம், விரைவுபடுத்த வேண்டும். எப்பொழுதும் உங்களுக்கு எதுவும் நிகழலாம். எனவே உங்கள் ரப்பின் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் ரப்பு உங்களுக்காக வேண்டி தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமாம், வானபூமிகளையெல்லாம் விட விசாலமான அந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து கொள்வதற்கு விரையுங்கள். நீங்கள் சுணங்கி போய்விடாதீர்கள், உள்ளத்தால் சுருங்கி போய்விடாதீர்கள். உங்கள் ரப்பு நிச்சயம் தன்னுடைய கரங்களை விரித்து கொண்டு உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான். விரைந்து வாருங்கள் பெருமக்களே என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் அழைக்கிறான். வல்ல அல்லாஹ் உள்ளபடியே இந்த வசனத்திற்குரிய நன்மக்கள் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் சேர்த்து புரிவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.